Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களோட இடத்துல இது இருக்குது அப்படின்னாலும், அதே மாதிரி புறம்போக்கு நிலத்தில் இது இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இதை இடமாற்றம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்க முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மின்வாரியத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமான ஒரு புதிய அறிவிப்பும் வெளியாகிருக்கு. அதாவது தனியாருக்கு சொந்தமான இடங்களை மின்கம்பங்கள் நடப்பட்டிருந்தால் அவைகளை இடமாற்றம் செய்வதற்கு நிலத்திற்கு சொந்தக்காரர் மனு அளித்து மாற்றம் செய்யப்பட வேண்டும் என கூறினால் அதற்குரிய செலவு தொகைகள் அனைத்தையும் மின்சார வாரியமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது உங்கள் நிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் நிலமோ அல்லது புறம்போக்கு நிலமோ இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மின் கம்பங்கள் நடப்பட்டிருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அது வேணாம், ஸோ இடமாற்றம் செய்யுங்க, உங்களுக்கு வந்து அது வந்து பிரச்சனையாக இருக்குது, அல்லது உங்களுக்கு அந்த மின்கம்பங்கள் கொஞ்சம் தள்ளி இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ அந்த நிலத்திற்கு உரிமையாளரான நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மனு அளித்து மாற்றம் செய்யப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் மனு அளிச்சிங்க அப்படின்னு பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அதற்குரிய அனைத்து செலவு தொகையும் பார்த்தீங்க அப்படின்னா மின்சார வாரியமே ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் நிலத்தில் ஏதாவது மின்கம்பங்கள் இருக்குது, ஸோ அதை அகற்றப்படணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மனு கொடுக்கலாம். ஸோ அந்த மனுவை ஏற்றுட்டு அவங்க பார்த்தீங்க அப்படின்னா மின்சார வாரியமே அதற்கு உண்டான செலவுகள் அனைத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்களும் வந்து இதுக்கு மனு கொடுக்கலாம் மின்சார வாரியத்துக்கு, சரிங்களா? ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பொது இடங்கள் கொடிக்கம்பங்களை அகற்ற உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் அரசு நிலம், புறம்போக்கு நிலம், நெடுஞ்சாலை உள்ளிட்ட இடங்களில் உள்ள கொடிக்கம்பங்களை அகற்ற உயர்நீதிமன்ற கிளை தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸோ அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அரசு நிலத்திலையோ அல்லது புறம்போக்கு நிலத்திலையோ நெடுஞ்சாலையிலையோ ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் கொடிக்கம்பங்கள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அதெல்லாம் அகற்றத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா உயர்நீதிமன்ற உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த மாதிரி அரசாங்க நிலமோ புறம்போக்கு நிலமோ அல்லது நெடுஞ்சாலைகளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடிக்கம்பங்கள் வச்சுருப்பாங்க. ஸோ வைத்தவர்கள் வந்து அகற்றாத பட்சத்தில் அதிகாரிகள் வந்து அகற்றி அதற்கான செலவை வசூலிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. வருங்காலங்களில் புதிதாக பொது இடங்களில் கட்சி கொடிகள் கம்பங்கள் அமைக்க அனுமதி வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் வந்து கிளை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. தனியார் நிலத்தில் கட்சி கொடி கம்பங்களை வைப்பது பற்றி வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு வகுக்க அறிவுரை செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது உங்கள் இடத்துலையோ அல்லது புறம்போக்கு நிலமோ அல்லது நெடுஞ்சாலைகளிலோ பார்த்தீங்க அப்படின்னா கொடிக்கம்பங்களில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதை அகற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அகற்றத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இடையூறாக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை அதிகாரிகள் வந்து அகற்றிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான செலவையும் பார்த்தீங்க அப்படின்னா யார் கொடிக்கம்பங்கள் வச்சுருக்காங்களோ அவங்கள்ட்ட இருந்தே வசூல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேலும் புது இடங்களில் கட்சி கொடிகள் கம்பங்கள் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அனுமதி வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற கிளை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தனியார் நிலங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கட்சி கொடிகள் வைப்பது பற்றி வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு பார்த்தீங்க அப்படின்னா வகுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்ற கிளை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.